வணக்கம். இன்று சத்தம் இல்லாமல் கொத்து ரொட்டி செய்வதை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். எப்படி என்று பாருங்கள். வீட்டில் நீங்கள் தரமாக செய்யலாம். கலப்படம் இல்லாமலுக்கு நீட்டாக வடிவாக அழகாக செய்து சாப்பிடக்கூடிய கொத்து ரொட்டி இன்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்கள். லிக்ஸ் வெட்டி வைக்க வேண்டும். இதே மாதிரி கோவா, அடுத்ததாக வெங்காயம், பச்சை மிளகாய், இறைச்சி. இறைச்சி வெட்டும் போது நிறைய கொழுப்பு இருக்குது. கொழுப்பு, இந்த கொழுப்பு இவ்வளோத்தையும் பாருங்க, இவ்வளோத்தையும் ரெஸ்டாரண்ட்லேயோ ஹோட்டல்லையோ சாப்பிடும்போது அவ்வளோத்தையும் ஒண்டா போட்டு சமைத்து விடுவார்கள். உங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்காது. அதனால் இப்போது இவ்வளவு இறைச்சி வெட்டுகிறேன். இவ்வளவு இறைச்சியிலும் அந்த கொழுப்பு தான் இது. இவ்வளவு இறைச்சியிலும் அந்த கொழுப்பு. இப்ப இந்த இறைச்சியை நான் கட் பண்ணி எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து பிறகு சமைப்பதை காட்டுகிறேன். கொத்து ரொட்டிக்கு எப்படி மா குழைப்பது அதையும் காட்டுகிறேன். இவ்வளவு கழிவையும் குப்பையில் எறிய வேண்டும். இதை இதுக்குள்ள போட்டால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமா இருக்க முடியாது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் அழகா கொழுப்பு நீக்கி இறைச்சி எடுத்து விட்டு பொருட்களை ரெடி பண்ணி வையுங்கள். இந்த பொருட்கள் எல்லாம் ரெடியா இருக்குது. இனி நான் சமைக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். மா குழைக்கும் போது வீடியோ காட்டுகிறேன். எல்லாம் செய்த பிறகும் அந்த கொத்து ரொட்டி எப்படி என்பதை சத்தம் இல்லாமல் வீட்டில் அமைதியாக செய்து சாப்பிடும் முறைதான் இந்த முறை. நீங்கள் ஹோட்டல்ல போனா கடபுடா கடபுடான்னு கொத்துவாங்க. அந்த கொத்துக்கு இந்த வீட்டில் செய்ய முடியாது. அப்புறம் ஹோட்டல்லாம் போய் சாப்பிடும். ஹோட்டலில் சாப்பிட்டால் இதுதான் பிரச்சனை. இந்த கொழுப்புகள் எல்லாம் போய் நமக்கு சரியான டேஞ்சரஸாக கொடுக்கும். அதனால் இதை காட்டுகிறேன். மற்றது நீங்கள் பல வகை பல வகைகள் நல்லா சாப்பிடுங்க. பல வகை எவ்வளவு சாப்பிடலாம் நீங்கள். இது இதை சாப்பிடுறதை குறைத்து விடுங்கள். இது சரியான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இது இந்த மரக்கறி, இந்த பழங்கள், இதுகளால எதுவித தீங்கும் இல்லை. இப்போ கொத்து ரொட்டிக்கு பதப்படுத்துவதற்காக ரெண்டு விதமான மாவு இருக்கு. ஒன்று வெள்ளமா, மற்றது வந்து கொஞ்சம் பிரவுன் மில்க், ரூக் மில்க்னு சொல்றது. இது வெள்ளை மா. இதுல வந்து செய்தால் ருசியா இருக்காது. ஆனால் இது வந்து உடலுக்கு கேடு இல்லை. இது கொஞ்சம் உடலுக்கு அப்படிதான் ரொட்டி நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். இதுதான் மா கொட்டியாச்சு. இடையில ஒரு இது சூரியகாந்தி எண்ணெய் கொஞ்சம் விடுங்கள், அப்ப ஒட்டாது. ஓகே, இவ்வளவு எண்ணெய், உப்பு ரெண்டு கரண்டி உப்பு, இந்த கரண்டியாரு ரெண்டு கரண்டி உப்பு, சீனி ஏனென்று கேட்டால் சீனி போடுவது மா புளிக்கும், மா புளிக்கும். ஆனால் இது வந்து ஈஸ்ட்னு சொல்லுவார்கள். இது போட்டால் உடலுக்கு ஆரோக்கியமா இருக்காது. சீனி, உப்பு, இது இல்லாமல் குழைக்க போறோம் பாருங்கள். இது போட்டால் டக்கண்டு மா புளிக்கும். ஆனால் புளித்து புளித்தால் இது ஆரோக்கியமா இருக்காது சாப்பாட்டுக்கு. ஓகே, இப்போது நாங்கள் இதுக்கு விடுவது முட்டை. அடுத்தது ஒரு முட்டை, ஒரு முட்டை, சீனி போட்டோம், உப்பு போட்டோம், முட்டை போட்டோம். அடுத்தது தண்ணி. தண்ணி இவ்வளோ வடிவா பிணைஞ்சு எடுக்கணும். இதுக்குள்ள பால், சீனி, பால், உப்பு, முட்டை, எண்ணெய் இவ்வளோத்தையும் விட்டு நீங்கள் குழைத்தால் மா நல்ல சொப்டாக கொத்து ரொட்டிக்கு இதமாக இருக்கும். இதை வடிவாக பிணைந்து ரொட்டிக்கு பதமாக எடுக்க வேண்டும். இனி இதுதான் ரொட்டிக்கு மா குழைக்கும் முறையும். இந்த ஈஸ்டை நாங்கள் போடாமலுக்கு தயாரிக்கின்றோம் பாருங்கள். இது வீட்டில் செய்து கலப்படம் இல்லாமலுக்கு சாப்பிடக்கூடிய கொத்து ரொட்டி. ஸோ எல்லாம் முழுமையாக செய்து ரெடி பண்ணி வைத்து விட்டேன். வெங்காயம், கோவா, இறைச்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், மாவும் குழைத்து விட்டேன். மாவை நாங்கள் இனி என்ன செய்ய வேணும் என்றால், சொட்டு எண்ணெய், அந்த ஒரு சொட்டு சொட்டு எண்ணெய் இதன் மேல் விட்டால் காயாது. அப்போ இதை பிரட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அப்படியே பிரட்டி விட்டுட்டோம்னா காயாது. அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி இப்படி பிரட்டி பிரட்டி விடணும். சரியா? பிரட்டி பிரட்டி விட்டீங்கன்னா அப்போ அந்த மாவில் வந்து எண்ணெய் பிரண்டிருக்கும், அப்போ காயாது. சரியா? இப்படி பிரட்டி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே மூடி விடுங்க. மூடி விட்டீங்கன்னா மா நல்லா புளிச்சு பதமாக ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி வரும். ஓ இப்போது லிக்ஸ் வரை ஆரம்பிக்குது. அடுத்தது கோவா, அடுத்தது இறைச்சி, அடுத்தது முட்டை. இப்போ ஒலிவ எண்ணெயில் ஊற்றுறோம். ஒலிவ எண்ணெயில் உங்களுக்கு தேவையான அளவு விடுங்க. ரெண்டா லிக்ஸ் கணக்கு இருக்கிறபடினால கொஞ்சம் ஒலிவ எண்ணெய் விடுவோம். Right, okay. இதற்கு பிறகு இதுக்கு போடுவது கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் ரெண்டும் போட்டால் காணும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய். உரத்துக்கு ஏற்ற அளவு போடலாம். கூடுதலாக போட்டால் உரைக்கும். இது நன்றாக வதக்கவும். இதற்கு பிறகு மிக்ஸ். இது நாலு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்குரிய மாதிரி எடுத்துக்கிறேன்.
இதுக்கு ஆரோமா கொஞ்சம், அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் பவுடர், அடுத்தது கொஞ்சம் கறி பவுடர், மெட்ராஸ் கறி பவுடர், அடுத்தது கொஞ்சம் தூள், ஒரு சொட்டு மிளகு பவுடர். இவ்வளவுதான் இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள். இனி இதை கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். ஸோ இப்போ லிக்ஸை திறந்து பார்ப்போம். சூப்பராக இருக்கு. இதுக்கு உப்பு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் போடணும், காணாது. ஓகே, இதனுடைய வேலை முடிந்து விட்டது. இதுதான் லிக்ஸ் வறுத்த வரவ கொத்துக்கு. ஓகே, இனி அடுத்த கட்டம் கூவா. கூவா கூவாக்குரிய பொருட்கள். அதே மாதிரி எண்ணெய் அளவுக்கு மிஞ்சி விடாமலுக்கு கொஞ்சம் கொதித்த பிற்பாடு கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், கருவேப்பிலை ரெண்டு மூணு வாசனைக்கு தான். வெங்காயம் கூவாவுக்கு ஏற்ற கூவா கொஞ்சமாக இருக்கிற கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். ஸோ கொஞ்சம் மஞ்சள் பவுடர், கொஞ்சம் கறி பவுடர், கொஞ்சம் தூள், கொஞ்சம் மிளகு பவுடர், இது உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு பவுடர். இது ஒரு இது உப்பும் போதிய அளவு. இவ்வளவுதான்.
இனி அடுப்ப கோவா கொஞ்சம் அவியோணும், மொத்தமாக இருக்கிறபடினால ஒரு சொட்டு தண்ணி நடுக்கல விடுவோம். இனி மூடி விடுவோம். பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு முட்டைக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு வேண்டிய அளவு, முட்டைக்குரிய சாமான் மிளகு பவுடர், ஆரோமா, இது பெப்பர், மிளகு பவுடர், அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் பவுடர், அடுத்தது கொஞ்சம் தூள் அளவுக்கு ஏற்ற அளவு, அடுத்தது கொஞ்சம் கறி பவுடர். இது முட்டை போடுறதுக்கு முதல் இப்படி கிண்டி எடுத்துட்டீங்கன்னா முட்டை வந்து போட்ட உடனே எல்லாம் அங்கங்க கட்டி கட்டியா இருக்கும். இப்படி போட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கட்டி கட்டி இருக்காது. முட்டையை உடைச்சி ஊற்றுவோம். ஒரு அஞ்சு பேருக்கு கண்டா ஒரு அஞ்சு முட்டை போதும். ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை கணக்குப்படி எடுத்தா சரி. ஒரு முட்டை ஒரு முட்டை நீங்க கூட போட்டாலும் பிரச்சனை இல்லை. நாலு ஆறு முட்டை எடுத்துருக்கோம். ஓகே, இதை நன்றாக அடிக்க வேண்டும். இப்ப உப்பு, மிளகு பவுடர், அரோமா, தூள், கறி பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சட்டப்படி இருக்கிறேன். நீங்க ஒருக்கா இதுல முட்டையில தொட்டு ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காணாது. உப்பு காணாட்டி என்ன ஒன்னா கொஞ்சம் உப்பு போடுங்க. டெஸ்ட் பண்ணா உப்பு காணாது, சொட்டு உப்பு. ஓகே, ரைட், இவ்வளவுதான். அடுத்தது கோவா பார்ப்போம். கோவா முடிந்து விட்டது. கோவா முடிந்து விட்டது. இதை நாங்கள் இந்த ரெண்டு மிக்ஸ் இறக்குனதுக்கும் சைட்டா போடுவோம். வேற போட்டுட்டு இனி முட்டைக்கு முட்டைக்கு என்ன விட தேவையில்லை. ஏன் அதை சொல்றேன்னு சொன்னால் இதுல ஒளி இதுக்கு ரெண்டுக்கு முட்டை இருக்கிறேன். முட்டையை வந்து அரைவாசிய எடுத்துட்டு வெறும் சட்டி, இது இந்த சட்டியில் ஒட்டாது. அப்ப இதை நீங்க என்னன்னு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வறண்டு வர இந்த கோவாவில லிக்ஸிலும் அரைவாசியை கொட்டி கிண்டு கிண்டுனீங்கன்னா அதில் இருக்கும் எண்ணெய் இந்த முட்டையை இழுத்துரும். அப்ப உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளார்கள் யாரா இருந்தாலும் எண்ணெயை குறைச்சி பாவிக்கிறது நல்லதுன்றதுக்காக இந்த இந்த தயாரிப்பு இப்படி தயாரிச்சு காட்டுறது. என்றால் அது இதுல எண்ணெயை விட்டு பொரிச்சு அதுல எண்ணெயை விட்டீங்கன்னா நிறைய எண்ணெய் வந்தோடனே உங்களுக்கு அது சரியான டேஞ்சரஸ். அதுக்காக தான் உங்களை செய்முறையை சரியாக கற்றுக் கொடுக்கிறேன். பாருங்கள், இப்போது எல்லாம் சரியாக தனித்தனியாக வெங்காயம் வேறு முட்டை வேறு பதம் சரியாக வந்துடு. இதுல இப்ப என்ன செய்வோம்னா, இந்த நாங்கள் பிரட்டி வச்ச கோவாவில் அரைவாசி லிக்ஸில் அரைவாசி எடுக்கிறோம். எடுத்தால் இதில் இருக்கிற எண்ணெய் வந்து இதுக்குள்ள சரியா வரும். சத்தம் இல்லாத தயாரிப்பு, சத்தம் கொத்துகள் அது இல்லாமலுக்கு பக்கத்து வீட்டுக்கு சத்தம் கேட்காம தயாரிக்கிற கொத்து ரொட்டி தான் இது. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க கொத்துனாலும் சரிதான், கொத்தாலும் சரிதான், இதே டேஸ்ட் கிடைக்கும். அன்பான மக்களே, கறி முடிந்து விட்டது. சூப்பரா வெந்துட்டு கறி பாருங்க, தரமா வந்துட்டு பாருங்க. இனி அடுப்பை குறைக்க வேண்டியதான். ஓகே, இந்த பருவத்தில் கறி எடுத்தீங்கன்னா கொத்துக்கு வந்து கணக்கா இருப்பேன் பாத்தீங்களா? இந்த பருவம் தான். இதை விட பத்து நாள் இந்த ரொட்டியில இந்த குழம்பு ஒட்டாது. சரியா? இதுதான் கறி. ஓகே, அடுத்தது அடுத்த கட்ட பயணம். நான் ரொட்டிக்கு மா குழைச்சி விட்டேன்னு சொன்னேன்ல, பாத்தீங்களா எப்படி பதமா நீட்டா நல்லா பொங்கி வந்துருக்கு. ஈஸ்ட் போட இல்லை, போட்டது உங்களுக்கு தெரியும். சீனி, உப்பு, எண்ணெய், பால், முட்டை இவ்வளவு குழைச்சி விட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த மா அப்படி பொங்கி வரும். ஈஸ்ட் போட்டால் இன்னும் குயிக்கா பொங்கிடும். அது உடலுக்கு கேடுன்றபடினால இப்படி செய்திருக்கிறேன். கறி முடிஞ்சது. நீ அடுத்த ரொட்டி போடுவதை உங்களுக்கு நான் காட்டி, வெட்டுவதையும் காட்டி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஸோ இப்போ நாங்கள் மா ஒரு ஒரு உருண்டை அடுத்து நீங்கள் வீச தெரியாத ஆக்கலண்டா இப்படி செய்யலாம். எப்படின்னு காட்டுறோம் பாருங்க. வீச தெரியாத ஆக்கலண்டா இப்படி அழுத்தி வீச தெரிஞ்சா வீசலாம். இல்லாட்டி இந்த இதே மாதிரி நீங்கள் செய்துட்டு நல்ல மெல்லிசா தப்பிட்டு மடிச்சு செய்யலாம். மடிச்சு ரொட்டி இங்க பாருங்க, இதை இப்படி மடிக்கிறீங்க. சரியா? இந்த விளிம்பிக்கு இதை கொண்டு வரீங்க. அடுத்து இங்கே போடுறீங்க இந்த பக்கம். இதே மாதிரி எடுத்துட்டு சட்டியில போட வேண்டிய இது ஒரு முறை. சரியா? இது ஒரு முறை. அடுத்த முறையை காட்டுறேன் பாருங்க. இது நீங்கள் வந்து இப்படி அடிக்கலாம். சரியா? இது இடம் பற்றாத குறையால கொஞ்சம் அடிக்கிற கஷ்டமா இருக்கும். அதால கொஞ்சம் தப்பி எடுத்து அடிச்சு சாப்பிடுதான். அடிக்க இடம் வசதியா இருந்தா நீட்டா அடிக்கலாம். சரியா? ஆனா இது அந்த முறையும் இருக்கு, இந்த முறையும் இருக்கு. இது யாரும் செய்து கொள்ளலாம், தெரியாதாக்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். சரியா? அடிக்கிறோம். இப்படி போட்டீங்கன்னா தரமா வருவார். பாத்தீங்களா ரொட்டி எப்படி கண்டு அழகா இருக்கு பாருங்க. இதுதான் சரியான செய்முறை. வணக்கம். லிக்ஸ், கோவா, முட்டை, வெங்காயம், பல விதமான பொருட்கள் போட்டு தயாரிக்கப்பட்டது சட்டப்படியான சாப்பாடு. ஆனால் ரொட்டி இந்த பாருங்கள், சிம்பிளாக தயாரிக்கப்பட்ட ரொட்டி தரமா இருக்கு பாருங்க. இப்ப கட் பண்ண போறேன். கட் பண்றேன். என்னுடைய கடைசி மகன் தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார். அவருக்கு ஒரு நன்றி. மேற்கொண்டு நன்றி சொன்னா தான் நெடுகிலும் கொஞ்சம் வேலை வாங்கலாம் பிள்ளைகள்கிட்ட, இல்லாட்டி கஷ்டம். அதை புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி காயநாத்திர பாருங்க. இந்த கணக்கு நீங்க எடுக்கணும். இந்த கணக்கு எடுத்தாதான் அந்த ரொட்டி சரியாக வாய்க்குள்ள போகும்போது பெருசு பெருசா இருந்தா அது சாப்பிட முடியாது. அழகா இருக்கு பாருங்க ரொட்டி. அந்த காஞ்ச ரொட்டி மாதிரி இல்லை, நல்ல சொப்டா இருக்குது. அப்ப கறி எல்லாம் அந்த குழம்பு இல்லா கறி தானே, அளவான கறி வச்சுக்கிறோம். இதை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்ல டேஸ்டா இருக்கும். கடைகளில் வந்து இவ்வளவு தரமா உங்களுக்கு தரமாட்டான். பாருங்க பாருங்க, இது வந்து ஒரு நல்ல த தரமான தயாரிப்பு. இந்த ரொட்டி நல்ல சொப்டா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க ரொட்டி நல்ல சொல்லும். அப்படி அமர்த்தி போட்டு விட்டா ஸ்ப்ரிங் மாதிரி வருவார். அதான் ரொட்டி. இப்படி ரொட்டி போட்டு நீங்க சாப்பிடலாம். நான் வந்து நிறைய தடவை சமைச்சுக்கிறேன். என்னுடைய கலையே சமையல்.
கடை முதன் முதலாக சமைச்சது ராயன் மச்சான் சுவிஸில் இருக்கிறான், சூரிச்சில் அவனை தான் சமைச்சினான். முன்னூற்றி ஐம்பது பேருக்கு. அது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முப்பத்தெட்டு வருஷ கதை. முதல் முதல் முதலாக அவர் கல்யாணம் முடிச்சவர். அதுக்கு நாங்கள் சமைச்சினாங்க. இப்போது அதுல அண்டையிலிருந்து இன்று வரையும் பயங்கரமான தயாரிப்பும் பயங்கரமான சமையலும். ஆனால் நான் இதில் நேரம் இல்லாத காரணத்தினால் நான் தயாரிக்க போறதில்லை. நிறைய சாப்பாடு செய்வேன். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். மீண்டும் மீண்டும் எங்களுடைய சமையல் உங்களுக்கு வந்து சேரும். பாத்தீங்களா, ஸ்ப்ரிங் மேன் இருக்கு. இந்த பாருங்க, அப்படி உளிரும் ரொட்டி, தரமான ரொட்டி. ஓகே, இப்ப வந்து நாங்கள் ஆறு பேருக்கு ஏற்ற மாதிரி கலக்க போறோம். முட்டை எல்லாம் போட்டு தரமாக தயாரிக்கப்பட்டது. சரியா? இது உண்டு. இதை மிக்ஸ் பண்ணோம். சரியா? பாருங்க, கட்ட போட்ட கட்ட போட்ட கட்ட போட்டோன்னு நான் கொத்தியெல்லாம் செய்ய மாட்டேன். பக்கத்து மேலே என் கீழே வாக்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த தயாரிப்புல செய்தீங்கன்னு சொன்னா ஒரு சத்தம் இல்லாத ஒரு கொத்து ரொட்டி, இறைச்சி கறி. இதுல உங்களுக்கு தேவையான அளவு நீங்க போடலாம். சரியா? இது வந்து நல்ல ஆட்டிறைச்சி, நல்ல கிடாய். சரியா? கிடாய் இறைச்சி நல்ல பறி போய் கேட்டு வண்டி எடுக்கணும். நீங்க பாருங்க, நைஸா கிண்டுங்க. உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. கூடுதலா போட்டீங்கன்னா அது டெஸ்ட் இருக்காது, அளவா இருக்கும். இல்லை வீடியோ மேன் இந்தியாவில் படித்தவர். அவர் கொஞ்சம் வீடியோ எல்லாம் நல்லா எடுப்பார். அவர் என்னுடைய கடைசி மகன் விதுஜன் பேர், சூப்பர் வீடியோ மேன். அவரை தான் இப்ப நாம் வந்து சம்பளம் கொடுத்து வச்சிருக்கோம். மூவாயிரத்தி அஞ்சூறு பிராங்கு மாத சம்பளம். கொடுமைடா சாமி, கொடுமை. இவ்வளவு ஆசைக்காரன் வச்சிருப்பானா? சரி, இருந்தா பாருங்க, கொத்து இப்ப வந்து சரியா அமைஞ்சிருக்கு கொத்து. இது வந்து என்ன சொல்றது, கடையில வந்து இவ்வளவு சாமான் இவ்வளவு பொருட்கள் போட்டு செய்ய மாட்டாங்க. அப்ப நீங்க வீட்டுல ஆட்டிறைச்சி, நல்ல முட்டைகள், நல்ல நல்ல தரமான பொருட்கள், முட்டையெல்லாம் வந்து நாட்டு முட்டை. நாட்டு முட்டைன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும், ருசியா இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல இருக்கு நாட்டு முட்டையெல்லாம். இந்த பாம்பு கோழி முட்டையெல்லாம் சரி வராது. சரியா? இதுதான் சாப்பாடு. இப்ப வந்து தயாரிச்சு முடிந்து விட்டது. நான் உங்களுக்கு இப்ப சாப்பிட்டு காட்டுறோம். சரியா? என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கறி உதவி வேண்டாம், இந்த கறி என்ன இருக்குது தேவைன்னா போட்டுக்கொள்ளலாம். இதுதான் சத்தம் இல்லாத கொத்து ரொட்டி. சத்தம் இல்லாத கொத்து, சத்தம் இல்லாமலுக்கு போட்டு எடுத்த கொத்து ரொட்டி. ஓகே, கட்ட போட்ட கட்ட போட்டு சத்தம் போட இல்லை. இப்ப நாங்கள் சாப்பிட்டு காட்ட போறோம். உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சரியா?
சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, சாப்பிட்றதுக்கு முதல் அழகா உங்களுக்கு எல்லாம் எடுத்து காட்டி ஏற்படுத்தி வச்சுட்டு சமைத்து முடிந்து விட்டது. கொத்து ரொட்டி தரமா இருக்குது, தயாரிப்பு சரியா இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்றேன், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதே மாதிரி ஆரோக்கியமா இருப்பீங்க. ஓகே, ஆரோக்கியம் வைக்கிறதுக்கு சில மருந்து குடிக்க வேண்டும். சில ஆட்கள் வந்து குடிக்காம இருந்து கொலஸ்ட்ரால்லையே செத்து போறான் முன்னுக்கு. நம்ம குடிச்சிட்டு அவனை மாதிரி தான் அந்த வயசுலயே சாகக்கூடிய இருந்தாலும் சொட்டு சொட்டு அளவுக்கு மிஞ்சி போனா அவர்தான் நஞ்சு அளவா குடிங்க. இந்த கொத்தை அழகா கொத்துங்க, இறைச்சியோட சேர்த்து பாருங்க. சும்மா சட்டப்படி கொத்து தரமா இருக்குல்ல. வேணும்னு சொல்லுங்க. நீங்கள் எனக்கு பாக்கி இறைச்சியோடய கரைக்க முடியல, வெயிட் பண்ணுவோம். நீங்க வந்து எனக்கு வந்து ஆதரவு தர கொண்டு நான் கரைக்கல, உண்மையில சொல்றேன், நல்லா இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் கிளிக்னு கிளிக் பண்ணுங்க. உண்மையிலேயே நல்லா செய்து தரேன். நல்லா ஒரு நேரம் நீங்க நேரம் வந்தா கூட செய்து தருவேன். ஆனா நீங்கள் தரும் ஆதரவு நிறைய ஏழைகளுக்கு போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து இதை செய்வேன். நான் இவ்வளவு காலமும் நான் கொட்டாய் விட்டுட்டேன். நிறைய வேலைகள் ஒன்று ரெண்டு மூன்று வேலை செய்தபடினாலும் சுவிசில இருந்து அதை நான் அக்கறை காட்டையில அதை செய்யணும். இப்ப எனக்கு ஒரு நண்பர் தான் இதை எனக்கு சொன்னார், நீங்க செய்யலாம். அதனால கேம்ஸ், அவருடைய பேர் இந்தியாவில் இருக்கிற கேம்ஸ் எனில் என்ற ஒரு திறமான ஒரு நேர்மையான ஒரு பையன். அவர் என்னுடைய எனில் விட்ட நண்பன். அவர் சொல்லித்தான் நான் செய்துக்கிறேன். அதே மாதிரி நிறைய விடயங்கள் உங்களுக்கு பல விடயங்கள், பல சாப்பாடுகள், பல இனி இல்லைன்ற அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன செய்து காட்ட முடியுமோ தரமா செய்து காட்டுறோம். உங்களுடைய ஆதரவு இம்பார்ட்டன்ட், அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதை நீங்கள் தாருங்கள், நான் உங்களுக்கு சாப்பாடு தருகிறேன். நன்றி, வணக்கம்.